பழம் அவ்வளோதான் இருக்காமா?
சாஸ்தா டெம்பிள் வனப்பகுதியில் ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஸ்தலம். இங்கே வழிபாடு எடுக்கிறதுக்கு நாங்கள் இன்று தை அமாவாசையில் வந்திருக்கோம். குற்றாலம் போல் பாறையில் நீர்கள் வரக்கூடிய இந்த அமைப்பு வனப்பகுதிக்குள்ளார இருக்கும். காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரையும் தான் இந்த கோயில் நடை திறந்திருப்பாங்க. பழங்காலம் தொட்டு பாறையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோயில் வரலாற்று செய்தி மிக சிறப்பான விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு. ஐயனார், சங்கரர், அதே போல் சாஸ்தா வந்து நமக்கு சுவாமி இருக்கக்கூடிய அமைப்பு. கருப்பராயன் சாமிகள், இது மாதிரி நம்மளுடைய காவல் தெய்வம், இஷ்ட தெய்வமாக இதை வழிபாடு எடுக்கிறாங்க இந்த ஊர் மக்கள். ராஜபாளையத்தில் இருந்து 10-15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைப்பை பெற்றது. சிறப்பான ஒரு அமைப்புள்ள கோயில். அனைவரும் டைம் வந்து கிடச்சிச்சின்னா இங்கே வந்து பார்த்துட்டு போங்க.